வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் 114வது ஜெயந்தி விழா. அதை முன்னிட்டு அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷிக்கு ஒரு அருட்பா. யோகி என்றால் நம் அருட்தந்தைதான், ஞானி என்றால் நம் அருட்தந்தைதான். கண் மூடினால் துயில் நீங்கினால் அருட்தந்தைதான், நம் அருட்தந்தைதான். எல்லோருக்கும் அவர் விந்தைதான். விண்மீன்கள் கடன் கேட்கும் அவர் கண்ணிலே, வேல் வந்து விளையாடும் அவர் சொல்லிலே. அவர் கொண்ட புகழ் நம் குலம் காக்குமே, அவர் பேரை சொன்னாலே பகை நீங்குமே. அழியாத புகழ் கொண்ட அருட்தந்தையே, அழியாத புகழ் கொண்ட அருட்தந்தையே, ஆண் வடிவில் நீ என்றும் எம் அன்னையே. யோகத்தின் தந்தை என விழி சொல்லுமே, வேழத்தின் இனமென்று நடை சொல்லுமே, நெறியான மனிதர் என்று பேர் சொல்லுமே, நீதானே அசல் என்று ஊர் சொல்லுமே. உன் போலே சிலர் இங்கு உருவாகலாம், உன் போலே சிலர் இன்று உருவாகலாம், உன் உடல் கொண்ட அசைவிற்கு இணையாகுமோ? எப்போதும் தொண்டாற்றும் உன் சேனைதான், இருந்தாலும் இறந்தாலும் நீ யானைதான். கண்டங்கள் அரசாளும் கலைமூர்த்திதான், கடல் தாண்டி புகழ் சேர்க்கும் உன் கீர்த்திதான். தலைமுறைகள் கடந்தாலும் உன் பேச்சுதான், அருட்தந்தை எனும் மந்திரமே என் மூச்சுதான். யோகி என்றால் நம் அருட்தந்தைதான், ஞானி என்றால் நம் அருட்தந்தைதான். கண்மூடினால் துயில் நீங்கினால் அருட்தந்தைதான், நம் அருட்தந்தைதான். எல்லோருக்கும் அவர் விந்தைதான். வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம்.